லியோமா, இப்ப என்ன பாட்டு பாடுனீங்க?
கள்ளத்தனம் செய்ய காலந்தடி.
புரியல.
கள்ளத்தனம் செய்ய காலனும் கருணாநிதி.
யார் அந்த கருணாநிதி?
திமுக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் கள்ளத்தனம் கொண்ட அப்படிங்கிற ஒரு பாடலை பாடி மிகப்பெரிய வைரலாக்கிட்டாரு. அதாவது அந்த பாடல் வந்து யாருக்குமே தெரியல, அந்த மீட்டிங்ல உள்ளவங்களுக்கு மட்டும் தான் அந்த பாடல் வந்து தெரிஞ்சிருந்தது. ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது பண்றோம் அப்படிங்கிற பேர்ல என்னையா பாடல் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க அந்த கள்ளத்தனம் கொண்ட அப்படிங்கிற ஒரு பாடலை, அதாவது மாண்புமிகு மதிப்புக்குரிய திரு முன்னாள் முதலமைச்சர் க கலைஞர் அவர்களுடைய அவருடைய பற்றி, அதாவது அவருக்கு எதிரான பாடல் கூட சொல்லலாம், அவருக்கு எதிராக எழு எழுதப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த கள்ளத்தனம் கொண்ட அப்படிங்கிற பாடல். அதாவது நாகூர் கனிப்பா அவருடைய வாய்ஸ்ல இந்த பாடல் தற்போது தமிழகம் முழுக்க பட்டி தொட்டி எங்கும் எல்லார் வாயிலையும் இந்த பாடல் வந்து முணுமுணுத்து கொண்டே இருக்கும் வகையில மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. அதற்கு முழு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைது தான். அதாவது இந்த பாடலை அவர் வந்து எழுதி பாடவில்லை, இது இதுக்கு முன்பே எழுதப்பட்டது, இதற்கு முன்பே ஒருவர் பாடியிருக்காரு, அந்த பாடலை ஒரு பிரச்சாரத்தின் போது பாடியிருக்காரு. அதனால இவரை வந்து கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஜாமீன்ல வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க சாட்டை துரைமுருகன் அவர்களை. ஆனா அதன் பிறகு இந்த பாடல் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. சீமான் அவர்களும் இந்த பாடலை பாடிட்டாரு. முக்கியமா சின்ன சின்ன பசங்க முதற்கொண்டு கள்ளத்தனம் கொண்ட அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாடி ரீல்ஸு, யூடியூப், ஃபேஸ்புக்னு இந்திய லெவலில் ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. ட்விட்டரில் இந்திய லெவலில் ட்ரெண்டிங்கில் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு பாடலாக மாறிடுச்சு. இது நம்ம மறைந்த முதலமைச்சர் அவர்களை பற்றிய நெகட்டிவான பாடல் தான், இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதாவது கலைஞர் அவர்களை பற்றி தெரியாத டூ கே கிட்ஸ் முதற்கொண்டு யார் அவரு, என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்ளும் அளவிற்கு இந்த பாடல் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இந்த பாடலை தற்போது இந்த இந்த சின்ன குழந்தை முதற்கொண்டு பாடிட்டு இருக்கு பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தேவையில்லாத கைதால இந்த பாடல் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.